எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, இது காலை உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நான் நீங்கள் இருக்கிற இடத்திலே வந்து உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருவேளை தூர இடத்தில் நீங்கள் பிரயாணப்பட்டு போகலாம், ஏதோ ஒரு பெரிய நபரை சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கலாம். ஆனாலும் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி மேன்மைப்படுத்தி உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது பிலிப்பியர் 4வது அதிகாரம் 7வது வசனம். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்ன அழகான ஒரு வார்த்தை பாருங்கள். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தையும் சிந்தனையும் காத்துக்கொள்ளும். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், நிம்மதியே இல்லை பிரதர், என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாதனால தான் பிரதர் இப்படி நான் செஞ்சிட்ருக்கிறேன், என் வாழ்க்கையில் ஒரு சமாதானமான வாழ்க்கை இல்லை, அதனால தான் நான் இப்படி வாழ்ந்துட்டுருக்கேன், என்னால் குடியை விட முடியாது, ஏன் நான் குடிக்கிறேன் தெரியுமா, நிம்மதியாக தூங்க முடியலை என்று சொல்லி பல காரியங்களை நினைத்து நீங்கள் கவலையோடு உட்கார்ந்து கொண்டு இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தையும் உங்கள் சிந்தனையையும் ஆளுகை செய்யும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. அவர் வாழ வைக்கிறவர், அவர் கனப்படுத்துகிறவர், அவர் உயர்த்துகிறவர், அவர் உங்களை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். பிரியமானவர்களே, இந்த சமாதானம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. மேலே இருக்கிற வசனம் அழகாய் சொல்லுகிறது பாருங்கள், 4:6 சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், எப்படி ஆகும் தெரியல பிரதர், என் பிள்ளை எப்படி காலேஜில் சேர்ப்பேன்னு தெரியல பிரதர், எப்படி திருமண காரியங்களை சந்திப்பேன்னு தெரியல பிரதர், எப்படி இந்த காரியங்கள் கைக்கூடி வரும் தெரியல பிரதர், நாங்கள் எப்படி இதை மேற்கொள்வோம்னு தெரியல பிரதர், ஏதோ ஒரு அச்சுறுத்தல், ஏதோ ஒரு பயம் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடைய தேவனுக்கு தெரியப்படுத்தும் பொழுது கர்த்தர் உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா பயத்தையும் கலக்கத்தையும் நீக்கி போட்டு எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் உங்களை நிரப்பி நடத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கர்த்தர் ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறேன். என் தேவன் என்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி வாழ வைக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். தடைகளெல்லாம் விலகட்டும். என் பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளும் இப்பொழுதே வெளிச்சமாய் மாறட்டும் ஆண்டவரே. ஓ, உம்முடைய தயவும் காருண்யம் உம்முடைய பிள்ளைகளை வாழ வைக்கட்டும். எல்லா அந்தகார கிரிகளெல்லாம் இப்பொழுது விலகட்டும். சமாதானம் சிந்தையை இருதயத்தை ஆளுகை செய்யட்டும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.